அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 876 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 728 832. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 878. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 878 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 769 128. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 272. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 238 272. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. அடுத்து பார்த்தீங்கன்னா 904 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 791 904. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 844. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 739 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 535. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 535 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 468 660. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 150. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 400. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தீங்கன்னா 553 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 484 428. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 428 நோட் பண்ணிக்கிறோம். 428. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 247. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 216 372. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 372 நோட் பண்ணிக்கிறோம். 372.
அடுத்து பார்த்தீங்கன்னா 060 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 525 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. 0 பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது 801. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 701 676. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. அடுத்து பார்த்தீங்கன்னா 802 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 702 552. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 552 நோட் பண்ணிக்கிறோம். 552. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 627 216. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் ஆயிருக்கு 368. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 368 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 322 368. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. அடுத்து பார்த்தீங்கன்னா 721 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 631 596. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 596 நோட் பண்ணிக்கிறோம். 596. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 418 728. இதில் கடைசி நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 524. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 459 024. இதில் கடைசி நம்ம 024 நோட் பண்ணிக்கிறோம். 024. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 212. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 212 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 185 712. இதில் கடைசியில் நம்ம 712 நோட் பண்ணிக்கிறோம். 712. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 876 இதை கால்குலேட் பண்ணோம்னா 221 628. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 528. ரெண்டாம் நம்பர் பி போர்டையும் எட்டாம் நம்பர் சி போர்டையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு.
528 பெருக்கல் 876 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 876 அதை கால்குலேட் பண்ணோம்னா 462 528. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. இதில் இருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 3/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 4ஆம் தேதி அக்ஷயா 663வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா, 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 29 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு மாதம் ஆச்சு, ஒரு 30 நாள் ஆயிடுச்சு. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு 5ஆம் நம்பர், பி போர்டு 2ஆம் நம்பர், சி போர்டு 8ஆம் நம்பர், அதாவது 5 2 8. நேற்று பார்த்தோம்னா 2 5 3 கொடுத்தாங்க. 2ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே மாற்றி 5 2ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி போன மாதம் தொடக்கத்துலேயே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதம் தொடக்கத்துலேயும் இந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர், அடுத்தது 1ஆம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர், அடுத்தது 5ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரல, இல்லை 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.